வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு சாக்லேட் கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை பார்க்கலாம். இருநூறு கிராம் மார்கரின், அதாவது கேக் பண்ணுறதுக்குனே தனியாக ஒரு ஸ்பெஷல் ஃபேட் கிடைக்கும். அது அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் ஒரு இரநூறு கிராம் பட்டர் யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா டால்டா கூட யூஸ் பண்ணலாம். ஒரு நூறு கிராம் பட்டர், நூறு கிராம் டால்டா மிக்ஸ் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். எப்படினாலும் யூஸ் பண்ணுங்க. நூற்றி எண்பது கிராம் மைதா மாவு, செல்ஃப் ரைசிங் ஃப்ளோர்னு கிடைக்கும். அதில் வந்து மைதா மாவு கூட பேக்கிங் பவுடர் கலந்து வச்சுருப்பாங்க. அது இருந்தால் வெறுமனே நூற்றி எண்பது gram self raising flour use பண்ணுங்க. இல்லாதவங்க மைதா மாவில் நூற்றி எண்பது கிராம் மைதா மாவில் ரெண்டு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் கலந்து யூஸ் பண்ணுங்க. இரநூறு கிராம் சீனி, அதாவது சர்க்கரை, மூணு பெரிய முட்டை, மீடியம் சைஸாவோ சின்ன சைஸாவோ இருந்தால் நாலு யூஸ் பண்ணுங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் இருக்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர், கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது கிராம், ரெண்டு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ். முதல்ல இந்த மைதா மாவு, அதாவது செல்ஃப் ரைசிங் ஃப்ளோர் கூட நான் வந்து அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோவை போட்டு நல்லா சலிச்சுக்க போகிறேன். செல்ஃப் ரைசிங் ஃப்ளோர் இல்லாமல் மைதா மாவு யூஸ் பண்ணுறவங்க இதுலேயே அந்த ரெண்டு டீஸ்பூன் பேக்கிங் பவுடரையும் சேர்த்து சலிச்சிருங்க. அப்போ எல்லாம் நல்லா கலந்துரும். கொக்கோ பவுடர் வந்து இந்த மாதிரி கட்டி இருந்துச்சுன்னா நல்லா நசுக்கி விட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து எடுத்துட்டு இதை நம்ம இன்னொரு தடவை சலிச்சுக்க போகிறோம். அப்போ அந்த கொக்கோ பவுடர் வந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். பேக்கிங் பவுடர், கொக்கோ, மைதாலாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். இப்போது இதை வந்து தனியாக ரெடியாக வச்சுக்கோங்க. முடிஞ்சால் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த கொக்கோ வந்து தனியாக இல்லாத மாதிரி நல்லா மைதா மாவு கூட கலந்துடணும். அடுத்ததா நம்ம வச்சிருக்கிற இரநூறு கிராம் மார்கரின் இல்லைன்னா பட்டரை நல்லா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு பீட் பண்ணிக்க போகிறோம். ஹேண்ட் மிக்சர்லேயோ இல்லைனா ஸ்டாண்ட் மிக்சர் இருக்கிறவங்க அடிங்க. இல்லாதவங்க நல்லா ஒரு மத்து வச்சு இல்லைனா ஒரு உட்டன் ஸ்பூன் எல்லாம் சாதா ஸ்பூன் வச்சு கூட ஒரு விஸ்க் வச்சு கூட நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அது கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற மாதிரி அடிச்சுக்கோங்க. டால்டா இல்லைனா பட்டர் யூஸ் பண்ணுறவங்க மிக்சியில் போட்டு கூட ஒரு நாலு சுற்று சுற்றிட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் கரண்டி வச்சு அடிச்சிங்கன்னா ஈஸியாக வரும். கொஞ்சம் சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற இரநூறு கிராம் சீனியையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து கொஞ்சம் மெதுவாக எல்லாம் கலக்கிற வரைக்கும் லோ ஸ்பீடில் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் நம்ம ஸ்பீடை ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு இப்போ இந்த ரெண்டு கலவையும் சேர்ந்து நல்லா சாஃப்டாக வரணும். அந்த சர்க்கரை வந்து ஓரளவுக்கு கரைஞ்சி நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி க்ரீமியாக வரும். இதுவும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அடித்ததுக்கப்புறம் வருது. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த மூணு முட்டை, பெரிய முட்டையாக இருந்ததுனால மூணு முட்டை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சின்ன முட்டையாக இருந்தால் நாலு முட்டை சேர்த்துக்கோங்க. வெயிட் கிட்டத்தட்ட இரநூறு கிராம் வரணும், அந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. அதையும் அடித்து ஊற்றிட்டு கூட ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஒரு மீடியம் ஸ்பீடில் கலக்கணும். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப ஹை ஸ்பீடில் கலக்க வேண்டாம். ஒரு மீடியம் ஸ்பீடில் நல்லா அதெல்லாம் கலந்து ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம ரெண்டு டீஸ்பூன் வெனிலா எக்ஸ்ட்ராக்டையும் சேர்த்துக்கலாம். சாக்லேட் எசன்ஸ் இருக்குன்றவங்க சாக்லேட் கேக்குன்றதால அதுவும் சேர்க்கலாம். இல்லாதவங்க சும்மா வெனிலா எசன்ஸ் சேர்த்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அந்த முட்டை ஸ்மெல் தெரியாமல் இருக்கிறது தான் நம்ம இந்த எசன்ஸ் சேர்க்கறது. அந்த ரெண்டு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸையும் சேர்த்து இன்னொருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு கடைசியா நம்ம வந்து இப்ப சலிச்சு வச்சிருக்கோம் இல்லையா மைதா சாக்லேட் கொக்கோ பவுடர், அதை வந்து இதுல கலந்துக்க போறோம். மைதா மாவு கலந்ததுக்கு அப்புறம் எப்பவுமே லோ ஸ்பீட்ல தான் அடிக்கணும், ரொம்ப அடிக்காதீங்க. ஸோ நான் லோ ஸ்பீட்ல வச்சு எல்லாம் நல்லா கலந்து வர்ற மாதிரி கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ சாக்லேட் கேக் மிக்ஸ் தயாராயிருச்சு. நம்ம அடுத்ததாக ரெடி பண்ண வேண்டியது அவன். எப்போவுமே அவனை வந்து ப்ரீஹீட் பண்ணிட்டு அப்புறம் தான் கேக்கை உள்ளே வைக்கணும். ஒரு நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் அவனை வந்து ஒரு பத்து நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருங்க. நான் இங்கே ஒரு பேக்கிங் ட்ரேல ஒரு பேக்கிங் பேப்பர் போட்டு ஏற்கனவே வச்சுருக்கேன். இதில் நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற கேக் மிக்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். எப்போவுமே நடுவில் நல்லா குழிவாக இருக்கிற மாதிரி வைங்க. ஏன்னா கேக் வந்து அந்த பேக்கிங் பவுடர் போடுறதுனால நல்லா பொங்கி வரும். நம்ம ஈவனாக வச்சோம்னா நடுவில் மேலே உப்பிட்டு வரும். அதே இது நடுவில் வந்து கொஞ்சம் ஹோல் மாதிரி வச்சிங்கன்னா அது வந்து நம்மளுக்கு முடிஞ்சு வரும்போது நல்லா ஈவனாக வரும். இப்போ அவன் ஏற்கனவே பத்து நிமிஷம் நல்லா சூடாயிருச்சு. அதில் வந்து நம்ம கேக் மிக்சரை வச்சு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு வச்சு எடுத்தோம்னா கேக் வந்து தயாராயிருச்சு. நடுவில் ஒரு நைஃப் வச்சு குத்தி பாருங்க, அது வந்து ஈரம் இல்லாமல் காஞ்சி வந்ததுன்னா கேக் வந்து தயாராயிருச்சுன்னு அர்த்தம். நான் ஏற்கனவே ரெண்டு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு தான் எடுத்தேன். இந்த மாதிரி குத்தி பார்க்கும்போது எதுவுமே இருக்கக்கூடாது. ஈரம் இருந்ததுன்னா கூட அஞ்சு நிமிஷம் வச்சு எடுங்க. இப்போ சாக்லேட் கேக் தயார். இது இப்படி சிம்பிளா வெறுமன பிளெயினா சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதை வந்து ஓப்பன் பண்ணி அந்த பேக்கிங் பேப்பர் பின்னாடி இருக்கிறத ரிமூவ் பண்ணிட்டு ஒரு ஒயர் ரேக்ல வச்சு கொஞ்ச நேரம் ஆற வைங்க. ஆற வச்சுட்டு நீங்க அப்படி சர்வ் பண்ணலாம். இது இப்படியே சர்வ் பண்ணணும் பண்ணலாம் நான் சொன்ன மாதிரி. இல்லை ஒரு லைட் க்ரீம் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராம் சாக்லேட் சிப்ஸ், அது அது கூட ஒரு நூற்றம்பது கிராம் ஹெவி க்ரீம் தேவைப்படும். அந்த சாக்லேட் சிப்ஸ் கிடைக்கலன்னா நம்ம குக்கிங் சாக்லேட் வாங்கி பொடி பொடியாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிட்டு அந்த நூற்றம்பது மில்லி க்ரீம் இருந்தது அதை நல்லா சூடாக்கிக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை வந்து இந்த சாக்லேட் சிப்ஸில் கலந்து நல்லா கலக்கி விட்டீங்கன்னா அந்த சூடான க்ரீம்ல அந்த சாக்லேட் வந்து நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்சி இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சாக்லேட் சாஸ் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. பெருசாக கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது இலகாது, அப்புறம் சூடு ஆறிடும் க்ரீம், அதுக்கப்புறம் இலகாது. அதனால நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சாக்லேட் சிப்ஸ் கிடைஞ்சா அது யூஸ் பண்ணுங்க. இப்போ அந்த சாக்லேட் சாஸை நான் வந்து ஒரு தின் லேயராக அந்த கேக் மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணி சைட்லையும் அப்படி தேய்ச்சி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா முதலையே போட்டிங்கன்னா நல்ல ஒரு திக் லேயர் கிடைக்காது. அதனால முதல்ல ஒரு சின்ன லேயர் போட்டுட்டு அடுத்தது அது லைஸாக காஞ்சதுக்கு அப்புறம் நல்ல ஒரு திக்கான செகண்ட் லேயர் போட போகிறேன். இப்படி போடும்போது கேக்கில் வந்து நம்மளுக்கு அந்த லேயர் வந்து நல்லா ஒட்டிட்டு வரும். அதே மாதிரி நல்லா ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கோங்க. சைட்லேயும் நல்லா படுற மாதிரி ஃபுல்லாக ரவுண்ட் பண்ணி விட்டீங்கன்னா யம்மி சாக்லேட் கேக் தயார். இது குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் பிடிக்கும். நன்றி.